Welcome to Women's Dream World. எல்லா பிளவுஸ் அளவுக்குமே எப்படி பக்காவாக சூப்பராக தைக்கலான்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப கேட்ட அளவு ப்ளவுஸ் இல்லாமல் எப்படி ஒரு செஸ்ட் மெஷர்மெண்ட் வச்சு ஈஸியாக ப்ளவுஸ் தைக்கலான்றதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். ஸோ அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு பர்டிகுலர் அளவு மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணி நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மேம் எனக்கு தேர்ட்டி சிக்ஸ் எனக்கு என்னோட அளவு, ஸோ அதுக்கு நீங்கள் மெஷர்மெண்ட் சொல்லுங்கள், என்னோட சைஸ் ஃபார்ட்டி ஃபோர், ஸோ அதுக்கு மெஷர்மெண்ட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாருக்காகவும் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சப்போ தான் எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு. பார்த்தீங்கன்னா அதை எப்படி நம்ம ஒரு சார்ட்டாக போட்டால் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இந்த சார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட் நான் கொடுத்துருக்கதை வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக சூப்பராக ஒரு ப்ளவுஸ் அழகாக தைக்கலாங்க. இந்த மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் உங்களோட அளவு மட்டும் நீங்கள் எடுத்து எழுதிக்கிட்டாலும் ஓகே தான், இல்லை ஃபுல்லாக நீங்கள் எடுத்து எழுதிக்கிட்டாலும் ஓகே தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கணுன்னா பயமே இல்லாமல் தைரியமாக எடுத்து தைக்கலாங்க. ஸோ இது நான் நிறைய பேட்டர்ன் போட்டு பார்த்து தான் நான் இந்த மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன். எல்லாரோட உடம்பும் ஒரே மாதிரி இருக்காரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன அளவுகள் வேணால் வித்தியாசமாக இருக்கலாமே தவிர பெரிய வித்தியாசம் இதில் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு கால் இன்ச் இல்லைன்னா ஒரு அரை இன்ச் வேணால் வித்தியாசம் வரலாம். ஸோ நான் நம்ம வீடியோஸ்குள்ளே போகிறப்பவே உங்களுக்கு நல்ல ஐடியா கிடச்சிரும். இது வரைக்கும் இந்த மாதிரி டாட் பிடிக்கிற அளவு கூட வீடியோ யாருமே போடலன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வேலையை நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட பேக் சைடு அளவு நான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா twenty eight, thirty, thirty two, thirty four, thirty six அந்த மாதிரி எல்லா சைஸோட அளவுகளையும் நான் எழுதியிருக்கேன். இது என்னன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். இது வரைக்கும் உங்களுக்கு இது புரியலைன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது பார்த்தீங்கன்னா ஹைட்டு, இது பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு, இது neck width, shoulder, arm hole, back dot, back டாட்டோட distance, இது ஹைட்டு. இது எல்லாத்தையுமே ஃபார்மில் அப்ளை பண்ணி நான் இங்கே கொண்டு வந்து எழுதியிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறீங்களா, ஸ்டிச் பண்ணணுமா, இப்போ நீங்கள் தேர்ட்டி தேர்ட்டி இன்ச்சஸ் சைஸ் நீங்கள் அப்படின்னா இதில் இருக்க அளவுகளை அப்படியே நீங்கள் கடகடன்னு எடுத்து நீங்கள் ஒரு ப்ளவுஸ் சூப்பராக தச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்க்கு வந்து ஹைட் பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச்சஸ். ஏன்னா இது இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப லீனாக இருப்பாங்க, சின்ன பிள்ளைங்க அந்த மாதிரி தான் இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஹைட் வந்து டுவெல் இன்ச்சஸ்ன்றது போதுமானது. தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ், தேர்ட்டி டூக்கு தேர்ட்டீன், தேர்ட்டி ஃபோருக்கு தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ், தேர்ட்டி சிக்ஸ்க்கு ஃபோர்டீன், தேர்ட்டி எயிட்க்கு ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ், ஃபார்ட்டிக்கு ஃபிஃப்டீன், ஃபார்ட்டி டூக்கு ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ், ஃபார்ட்டி ஃபோருக்கு சிக்ஸ்டீன். நீங்கள் யோசிக்கலாம், ஃபார்ட்டி ஃபோருக்கு என்னங்க சிக்ஸ்டீன் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். தயவு செய்து அந்தளவு ஹைட் வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து மேலே தூக்காது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு வந்து ஃபோர்டீன் இன்ச்சஸில் தைப்பாங்க. இந்த ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கோ இல்லை இந்த அபோவ் ஃபார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இன்ச்சஸ் இல்லை தேர்ட்டீன் இன்ச்சஸில் தைப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கீழே குனிஞ்சு ஏதாவது எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து மேலே தூக்கிக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து இந்த மாதிரி அளவு கம்மியாக இருக்கிறதுனால தான் வர்றது. அது வராமல் இருக்கணும்னா இதில் கொடுத்துருக்க அளவு கண்டிப்பாக நீங்கள் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு பர்ஃபெக்ட் ப்ளவுஸ் கிடைக்குங்க.
இப்போ நான் கொடுத்துருக்க அளவோட என்ன பண்ணுங்கள், ஹைட் ப்ளஸ் ரெண்டு இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்காக இந்த ரெண்டு இன்ச்னா நம்ம ப்ளவுஸோட கீழ்ப்பகத்தை மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சும் மேலே தையலுக்கு அரை இன்ச்சும் ஆட் பண்ணிக்கோங்க.
பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணி அதோட தையலுக்கும் சேர்த்து நான் எழுதியிருக்கேன். அதனால நீங்கள் தையலுக்கு சேர்க்க வேண்டியது இல்லை. டுவெண்ட்டி எயிட்க்கு பார்த்தீங்கன்னா நைன், தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ், தேர்ட்டி டூக்கு டென், தேர்ட்டி ஃபோருக்கு டென் பாயிண்ட் ஃபைவ், தேர்ட்டி சிக்ஸ்க்கு லெவன், தேர்ட்டி எயிட்க்கு லெவன் பாயிண்ட் ஃபைவ், ஃபார்ட்டிக்கு டுவெல், ஃபார்ட்டி டூக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ், ஃபார்ட்டி ஃபோருக்கு தேர்ட்டீன் இன்ச்சஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நெக் வித். நெக் வித் வந்து டுவெண்ட்டி எயிட்க்கு two point five sorry two point two five, தேர்ட்டிக்கு டூ பாயிண்ட் ஃபைவ், தேர்ட்டி டூக்கு டூ பாயிண்ட் ஃபைவ், தேர்ட்டி ஃபோருக்கு two point seven five, thirty சிக்ஸ்க்கு two point seven five, thirty எயிட்க்கு three, ஃபார்ட்டிக்கு three point two five, forty டூக்கு three point two five, forty ஃபோருக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மெஷர்மெண்ட். ஷோல்டர் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஷோல்டரோட அளவுலேருந்து, அதாவது நான் எடுக்க சொல்லியிருக்கேன் என்னோட பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஷோல்டர் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும்னு. நம்மளோட தோள்பட்டையோட எலும்பு இருக்கு இல்லையா, அந்த எலும்பு ரெண்டு எலும்புக்கும் நடுவில் இருக்க பகுதியை தான் நம்ம வந்து ஷோல்டர் மெஷர்மெண்ட் சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச்சு, பதிமூணு அந்த மாதிரி வரும். நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்துருக்கீங்கன்னா அந்த அளவு போட்டிருந்தேன். அதுலேருந்து எப்படி நம்ம ப்ளவுஸ்க்கு ஷோல்டர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றத ஃபார்முலா அப்ளை பண்ணி நான் இங்கே கண் கண்டு கண்டுபிடிச்சி இங்கே போட்டிருக்கேன். இது எப்படி கண்டுபிடிச்சேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஏற்கனவே வீடியோ போட்டது இருக்குது. நான் உங்களுக்கு தேவைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா எப்படி ஃபார்முலா அப்ளை பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். டுவெண்ட்டி எயிட் அளவுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ், தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ், தேர்ட்டி டூக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ், தேர்ட்டி ஃபோருக்கு three point two five, thirty சிக்ஸ்க்கு three point five, thirty எயிட்க்கு வந்து த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ், ஃபார்ட்டிக்கு த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ், forty டூக்கு three point seven five, forty ஃபோருக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ்.
அடுத்து பார்த்தீங்கன்னா arm hole measurement. Arm hole மெஷர்மெண்ட்டுக்குமே நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணியிருக்கோம். உங்களோட chest measurement divided by six போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்ம் ஹோல் அளவு கரெக்டாக கிடச்சிரும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்க்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், தேர்ட்டிக்கு ஃபைவ் இன்ச்சஸ், தேர்ட்டி டூக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், தேர்ட்டி ஃபோருக்கு five point seven five, thirty six six inches, thirty எயிட்க்கு six point five, ஃபார்ட்டிக்கு six point seven five, forty டூக்கு செவன், ஃபார்ட்டி ஃபோருக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ். பேக்கில் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த இதுக்குமே பக்காவாக மெஷர்மெண்ட் இருக்குங்க. அந்த டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்குமே மெஷர்மெண்ட் இருக்குது. உங்களோட செஸ்ட் அளவோட எயிட்டால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களோட பேக் டாட் டிஸ்டன்ஸ் கிடச்சிரும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா அது வேரி ஆகும். இது வந்து மேலே போட்டிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே டிஸ்டன்ஸு. இந்த டீன்னு போட்டிருக்கேன் இல்லையா, இந்த டி போட்டிருக்க இடத்துல இந்த ஸ்லாஷ் போட்டிருக்கிறதுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே டிஸ்டன்ஸு. இதுக்கு கீழே இருக்கு இல்லையா, அது வந்து ஹைட்டு. இந்த ஹச்சுன்னு போட்டிருக்கேன்ல, இது வந்து ஹைட்டு, பேக் டாட்டோட ஹைட்டு. இந்த அளவெல்லாம் டுவெண்ட்டி எயிட்க்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ், ஹைட் வந்து த்ரீ இன்ச்சஸ், தேர்ட்டிக்கு வந்து three point seven five, height வந்து த்ரீ இன்ச்சஸ், தேர்ட்டி டூக்கு வந்து டிஸ்டன்ஸ் வந்து ஃபோர் இன்ச்சஸ், ஹைட் வந்து த்ரீ இன்ச்சஸ், தேர்ட்டி ஃபோருக்கு வந்து four point two five, height வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ், தேர்ட்டி சிக்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், ஹைட் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ், தேர்ட்டி எயிட்க்கு வந்து four point seven five, height வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ், ஃபார்ட்டிக்கு ஃபைவ் இன்ச்சஸ், ஹைட் வந்து ஃபோர் இன்ச்சஸ், ஃபார்ட்டி டூக்கு வந்து five point two five, height வந்து ஃபோர் இன்ச்சஸ், ஃபார்ட்டி ஃபோருக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், ஹைட் வந்து ஃபோர் இன்ச்சஸ். என்னங்க இப்படியே கொல கொல கொலன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நான் நெக்ஸ்ட் ஒரு பிக்சர் காமிக்கிறேன். அந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப புரியும். இதில் நான் சைடில் நம்பர் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, one two three four five six seven போட்டிருக்கேன். நான் காமிக்கிற பிக்சர்ஸ்லேயுமே அந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்கும். ஸோ உங்களோட அளவு இப்போ தேர்ட்டி ஃபோர்னு வச்சுக்கோங்களேன். தேர்ட்டி ஃபோரில் உங்களுக்கு வந்து ஃபோர் வந்து எனக்கு டவுட்டாக இருக்குது, இது எங்கே இருக்குன்னே தெரியலை அப்படின்னா நான் காமிக்கிற பிக்சரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ வாங்க அந்த பிக்சர் எப்படி பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட பேக் பார்ட். பேக் பார்ட்டில் வந்து நான் ட்ரா பண்ணியிருக்கேன். ட்ரா பண்ணிவிட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஹைட் வந்து ஒன்று, செஸ்ட் வந்து டூ, நெக் வித் வந்து த்ரீ, ஷோல்டர் வந்து ஃபோர், ஆர்ம் ஹோல் வந்து ஃபைவ், பேக் டாட் டிஸ்டன்ஸ் வந்து சிக்ஸ், பேக் டாட் ஹைட் வந்து செவன். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். உங்களோட செஸ்ட் அளவு என்ன அளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி எந்த இடத்துல வரும் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த பிக்சரு. உங்களுக்கு இதுலேயுமே சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கும், நான் அதை இப்போ நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆன் ஃபோல்டு, அதாவது பே பின்பக்கத்தோட அளவில் வந்து மடிப்பு இருக்கணும், இந்த நடுவில் வந்து மடிப்பு இருக்கணுன்றதுக்காக ஆன் ஃபோல்டுன்னு போட்டிருக்கேன். இந்த நெக் ஹைட் வந்து நான் போடவே இல்லை, பேக் நெக் ஹைட் வந்து நான் போடல. ஏன்னா ஒருத்தர் வந்து ரொம்ப லோவாக போடுவாங்க, ஒருத்தர் ஹைட்டாக போடுவாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா வெயிஸ்ட் அளவும் நான் மார்க் பண்ணலை. ஏன்னா செஸ்ட் அளவு வந்து ஸ்டாண்டர்டான மெஷர்மெண்ட் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து தேர்ட்டி ஃபோர்னா தேர்ட்டி ஃபோர் இருக்கும். ஆனால் அவங்களோட வெயிஸ்ட் அளவு வந்து தேர்ட்டி ஃபோருக்கு எப்படி க கரெக்டாக அந்த வெயிஸ்ட் அளவு வரும்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் உடம்பு வந்து நல்லா பேக் சைடில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து வெயிஸ்ட் அளவு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஒருத்தர் அதே தேர்ட்டி ஃபோரில் ஹிப் வந்து அவங்களுக்கு ஒல்லியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து வெயிஸ்ட் அளவு மாறுபடும். ஸோ அந்த அதனால நான் வந்து வெயிஸ்ட் அளவு மார்க் பண்ணலை. உங்களோட வெயிஸ்ட் அளவு எவ்வளவோ அதை நீங்கள் ஃபார்முலா அப்ளை பண்ணி இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் வெயிஸ்ட் அளவு மார்க் பண்ணலை. இங்கேருந்து ஒன்றரை இன்ச் இது வந்து எல்லா ப்ளவுஸ்லேயுமே ஒரே மாதிரி தான் வரும். அதனால கீழே மடக்கி தைக்கிறதுக்காக அந்த ஒன்றரை இன்ச் வந்து ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் இருந்ததுனால அப்படியே போட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா back dot width, back dot width பார்த்தீங்கன்னா ஒன் பை ஃபோர் தான் வரும். கால் இன்ச்சஸ் மட்டும் அளவு பிடிச்சா போதும். ஸோ அதனால கால் இன்ச்சஸ் இங்கே போட்டிருக்கேன். அடுத்து ஆம்ஹோல் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து நைன்டி டிகிரி இப்படி ஃபேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா one and half inches. So இதுவுமே ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் தான். பேக் சைடில் one and half inches. So ஃப்ரண்ட்டில் வரப்போ நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் நான் சொல்கிறேன். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைக்கலாங்க. இல்லைங்க எனக்கு இதுவுமே புரியலைங்க போங்கங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தனித்தனியாகவே இப்போ தேர்ட்டி எயிட்டு ப்ளவுஸ்க்கான மெஷர்மெண்ட் வேணும்னா தேர்ட்டி எயிட் ப்ளவுஸ்க்கான மெஷர்மெண்ட் ஃப்ரண்ட் பேக் பெல்ட் இது மட்டும் தனியாக போடுறதெல்லாம் ஒரு எண்ணம் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நான் தனித்தனியாக பிரித்து போடுறதுக்கும் நான் ரெடியாக இருக்கேன். உங்களோட டவுட்ஸ் எனக்கு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைடு மட்டும் தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டுங்க. ஃப்ரண்ட் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டும் பெல்ட்டும் நம்ம பார்க்க போகிறோம். பேக் பார்ட் எல்லாருமே தச்சிருவாங்க. ஃப்ரண்ட்டில் அந்த டாட் பிடிக்கிறதுல தான் நிறைய பேர் தப்பு விடுவாங்க. ஸோ அதுக்குமே நான் பர்ஃபெக்டாக மூணு டாட்டுக்குமே பக்காவாக நான் மெஷர்மெண்ட் போட்டு வச்சுருக்கேங்க. ஸோ வீடியோவாக கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தயவு செய்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோவை ரொம்ப ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், உங்களோட டவுட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.